ChinnaMarumagal சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கத்தோட மானத்தை காப்பாத்த தமிழ் தன்னோட அப்பாவையே போலீஸ்ல சரணடைய வச்சு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா தமிழை ராஜாங்கமும் சேதுவும் புரிஞ்சுக்கிறவே மாட்றாங்க. தமிழுக்கு சப்போர்ட்டா அப்பத்தா தாங்க எவ்வளவோ பேசி பார்க்குது. இதை ராஜாங்கம் கூட ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறாரு. ஆனா அந்த சேது பைய தமிழ் சொன்ன பொய்ய மறக்கவே முடியாம அப்பத்தா கிட்ட கோபப்பட்டுக்கிட்டு போறான். தமிழுக்கு சப்போர்ட்டா பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதுக்கு அடுத்த சீன்ல தமிழோட வீட்டுக்கு வேக வேகமா கருப்பு வராரு. அங்க வந்து தமிழை பார்த்து, தமிழு, ராஜாங்க ஐயா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கள தூண்டி விட்டதே அந்த போஸ் தாமா. அந்த போஸ் கொஞ்ச நாளா நம்ம ஊருக்குள்ள இல்லாம இப்ப திரும்பவும் ஊருக்குள்ள வந்து அவனுடைய சேட்டையை திரும்பவும் ஆரம்பிச்சுட்டாமா. அது மட்டும் இல்ல தமிழு, அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்க முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க பயந்தாங்க. அமைச்சர் வீடு பெரிய ஆளுங்க, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னு பயந்துருக்காங்க தமிழு. ஆனா அந்த போஸ் தான் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா தலைக்கு 5 லட்ச ரூபா தரேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்கான் தமிழ். இந்த விஷயம் இப்பதான் எனக்கே தெரிய வந்துச்சு தமிழ். அதுதான் வேகமா வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு வந்தேன். இந்த எல்லா சம்பவத்துக்கும் காரணமே அந்த போசு பைய தான் அப்படின்னு கருப்பு சொல்லவும் உடனே தமிழ், அண்ணே உண்மையானே நல்லா தெரியுமானே, போசு திரும்பவும் ஊருக்குள்ள வந்தது உங்களுக்கு உறுதியா தெரியுமானே அப்படின்னு தமிழ் கேட்க, அதுக்கு கருப்பா சொல்றாரு, ஏமா தமிழ் உண்மைதாம்மா, எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஊருக்குள்ளதான் போஸ் இருக்கானா அப்படின்னு பாக்குறதுக்கு நானும் போனேன். தமிழ் அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவங்க கிட்ட இதை பத்தி விசாரிக்கலாம்னு போனேன். அங்க இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவங்க கிட்ட போஸ் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாமா. சரி அவன் என்னதான் பேசுறான்னு ஓரமான்னு கேட்டேன். அப்பதாம்மா இந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரிய வந்துச்சுன்னு கருப்பு சொல்லவும் தமிழுக்கு உடனே கோபம் வர உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு தமிழ் போய் அங்க உள்ள இன்ஸ்பெக்டரை பார்த்து போஸ் பத்தின எல்லா உண்மையும் ஆதாரத்தோட இன்ஸ்பெக்டர் கிட்ட தமிழ் சொல்லவும், அதாவது அமைச்சர் ராஜாங்கத்தை கார் ஏத்தி கொல்ல பார்த்ததும் போஸு தான் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம ஆஸ்பத்திரியில அமைச்சர் இருக்கும்போது அமைச்சரை கொலை பண்ண பார்த்ததும் போஸு தான் அப்படின்னும் எல்லா உண்மையும் ஆதாரத்தோட தமிழ் வந்துட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லவும் உடனே இன்ஸ்பெக்டரும் அடுத்த சீன்ல போஸ் இருக்கிற இடத்தை தேடி போய் போஸை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்து ஜெயில அடைச்சிடறாரு. ஜெயில வந்துட்டு அடைச்சிடறாங்க. அதே சமயத்துல போஸை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும் ராஜாங்கத்துக்கு தெரிய வருது. அதுவும் போஸை அரெஸ்ட் பண்ண வச்சது தமிழ் தான் அப்படின்னு ராஜாங்கத்துக்கு தெரிய வருது. உடனே ராஜாங்கமும், இது என்ன பெரிய இலவா போச்சு, ஐயா சேது உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் போதும், தராதாரம் பார்க்காம கல்யாணம் பண்ணி வச்சது என் தப்புதாய்யா. நேத்து என்னன்னா என்னைய போலீஸ் அரெஸ்ட் பண்ற நிலைமைக்கு செல்லப்பாண்டி வேண்டாத வேலை பார்த்து விட்டான். இன்னைக்கு என்னன்னா அந்த தமிழ் போஸை பிடிச்சி ஜெயில போட்டிருக்கு. இப்படி டெய்லி எனக்கு பைத்தியம் பிடிக்க வைக்குதுங்க, நான் சம்மந்தம் பண்ண இடம் அப்படின்னு புலம்பிட்டு உண்மை என்னன்னு தெரியாம போஸை ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு ராஜாங்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புறாப்புல. அடுத்த சீன்ல தான் போலீஸ் ஸ்டேஷன்ல ராஜாங்கத்தை பார்த்து உடனே, உங்க விஷயம் தெரிஞ்சதாயா, இந்த போஸை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் ஐயா, நீங்க அன்னைக்கு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அப்பவே ஆக்ஷன் எடுத்திருப்போம் இல்லையா, நல்ல வேலையா உங்க மருமக மட்டும் வந்து இப்ப கரெக்டான நேரத்துல சொல்லலைன்னா உங்க உயிருக்கு இன்னமும் ஆபத்தா இருக்கும்யா. உங்களை 2 தடவை கொலை பண்றதுக்கு முயற்சி செஞ்சதே இந்த போஸு தான். உங்களை அவமானப்படுத்துறதுக்கு உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறவங்களுக்கு தலா 5 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி இருக்காயா அப்படின்னு ராஜாங்கத்துக்கிட்ட போலீஸ் சொல்ல, இது எதுவுமே தெரியாம ராஜாங்கம், நீங்க சொல்றது எதுவுமே விளங்கல இன்ஸ்பெக்டர், போசி என்னையா கொலை பண்ண பார்த்தான், என்ன சொல்றீங்க அப்படின்னு ராஜாங்கம் கேட்க, அப்பதான் நடந்த எல்லா விஷயத்தையும் ராஜாங்கத்துக்கிட்ட இன்ஸ்பெக்டர் சொல்றாப்புல. அப்பதான் தமிழ் எந்த அளவுக்கு நல்ல பொண்ணு அப்படின்னு ராஜாங்கத்துக்கு புரிய வருது. அப்ப ராஜாங்கம் யோசிக்கிறாரு, எப்படியாவது சேது கிட்ட பேசி மனசை மாத்தி தமிழை திரும்பவும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து சேது கூட ஒன்னா வாழ வைக்கணும்னு.